நம்ம பாரு வந்து அரோராக்கு நம்ம எஃப்ஜேக்கெலாம் ஜோசியம் பார்க்குற மாதிரி என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் மனசில் உள்ள வெஞ்சன்ஸ் எல்லாம் பாரு கொட்டுற மாதிரி, நீ அடுத்தவங்க நல்லா இருக்க குடும்பத்தை பிரித்து அவன் புருஷனை நீ கல்யாணம் பண்ணிப்ப, நிறைய புருஷன் இருக்கும் உனக்கு அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கும் அரோராவும் எந்த இடத்துலையும் டிசப்பாயிண்ட் ஆகாமல், நான் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை இருந்தால் நானே பிரிச்சு விட்டு கூட்டு வந்துடுவேன் அப்படின்னு, யாருமா நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சாண்ட்ரா ஒரு ஸ்டெப் மேலே போய் தூக்கிட்டே போயிட்டாங்க பாத்ரூமுக்கு. சரி இவங்கள தான் தூக்கிட்டு போறாங்கன்னா நம்ம விக்ரமையும் தூக்கிட்டு போறாங்க. நம்ம கனி வந்து அமிட்டுக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க, பாரு வந்து கமருதனுக்கும் அரோராவுக்கும் சாப்பாடு ஊட்டுறாங்க, வியானா வந்து கெமிக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க. என்னென்னவோ நடந்துச்சு. பாரு அமித்து வியானாலாம் ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் பாரு ஒய்ஃபு, அமித் வந்து ஹஸ்பண்ட், வியானா வந்து அமித்தோட சிஸ்டர் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ என் புருஷன் என் புருஷன் சொல்லிட்டு இருக்கும்போது இது எத்தனாவதுன்ற மாதிரி கமருதீன் உனக்கு எத்தனாவது புருஷன் இவன் நடுவில் வந்து சம்மந்தமே இல்லாமல் கேட்டுட்டு போயிட்டாரு. அதுக்கு பாரு வந்து கொஞ்சம் ஹர்ட் ஆயிட்டாங்க, இவன் சம்மந்தமே இல்லாமல் இதை ஏன் வந்து சொல்லிட்டு போறான். இப்பெல்லாம் கமருதீன் கொஞ்சம் அவாய்ட் பண்றாரு, தேவையில்லாத இடத்துல அவளை இன்சல்ட் பண்ணி பேசுற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு.